இல்லை, எல்லாமே பிறர்க்குழைக்க காணுகின்றேன், என் வாழ்வும் பிறர்க்குழைக்க வேண்டும் அம்மா என்னும் வாசுப மாணிக்கனாரின் வைர வரிகளை தொட்டு வணங்கி, நாற்றிசையும் தமிழ் மணக்க முத்தமிழாம் செந்தமிழில் சீரிளமை சிறந்தபடி செட்டிநாட்டு சொல்வழக்கில் எழுதப்பெற்ற நூலாம் வையாசி 19 நாவலின் அறிமுக விழாவிற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் மதுரை நகரத்தார் சங்கத்தின் சார்பாக வருக வருக என பேருவகையோடு வரவேற்கின்றோம். வையாசி 19 நூலின் அறிமுக விழாவிற்கு வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர்களையும் மதுரை நகரத்தார் சங்கத்தின் நிர்வாகிகளையும் மேடைக்கு அழைக்க இருக்கின்றோம். இணைச் செயலாளர் ஏ. வள்ளியப்பன் அண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். பொருளாளர் ஏ. லட்சுமணன் அண்ணன் அவர்களை அழைக்கின்றோம். செயலாளர் எஸ். சோமசுந்தரம் அண்ணன் அவர்களை அழைக்கின்றோம். துணைத் தலைவர் ஏ. சொக்கலிங்கம் அண்ணன் அவர்கள், தலைவர் ஆர்.எம். பைரவன் அண்ணன் அவர்கள், விஜயா பதிப்பகம் மு. வேலாயுதம் ஐயா அவர்கள், யாவரும் பப்ளிகேஷன்ஸ் ஜீவ கரிகாலன் அவர்கள், மேனாள் வைர விழா தலைவர் வி. ஸ்ரீனிவாசன் அண்ணன் அவர்கள், தொழிலதிபர் MCN மாணிக்கம் அண்ணன் அவர்கள், நகரத்தார் திருமகளின் ஆசிரியர் திருமதி ரோஜா வள்ளிக்கண்ணு ஆட்சி அவர்கள், பேராசிரியர் திரு ராசாராமண்ணன் அவர்கள், திருமதி இன்பா சுப்பிரமணியன் ஆட்சி அவர்கள், என்னை நன்றாய் இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாய் தமிழ் செய்யுமாறு. நிகழ்ச்சியின் துவக்கமாய் இறைவணக்க பாடல் பாட வருகிறார் கண்ணாத்தாள் சிந்தாமணி ஆட்சி அவர்கள்.
மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் தீங்கிட வேணினும் மோசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே.